அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to in World Recipes. இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ தான் நீங்கள் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறேன்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணின எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழைக்கு இருட்டி மழை வர மாதிரியே தான் இருந்துச்சு. ஆனால் லேட்டாகவே வெயில் வருமென்ற நம்பிக்கையோட சின்னவங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. சின்னவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் சோம்பேறியாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்துட்டு நான் வந்து லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு வந்தேன். இப்போ நான் வந்து இன்றைக்கி வெட்டி வச்ச சிக்கன் எடுத்திருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு 900 கிராம்ஸ் இருக்கும். இன்னும் ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் குறவாக தான் இருக்கி. நான் வந்து இந்த சிக்கன் எல்லாத்தையும் மிச்சம் சின்னதாகவும் இல்லாமல் பெரிய பீஸாகவும் இல்லாமல் கணக்கான சைஸில் வெட்டி எடுத்திருக்கிறேன். நான் வந்து இங்கே 2 டீஸ்பூன் கொச்சிக்காய் தூள் ஃபுல்லாக சேர்க்குறேன். அதோடு வந்து மஞ்சள் தூள் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். மிளகுத்தூளும் வந்து 2 டீஸ்பூன் ஃபுல்லாகவுமே சேர்த்துக்கொள்கிறேன். அதோட இது கூடவே வந்து உப்பு தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டும் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட வந்து கொஞ்சம் புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி இந்த மாதிரி கரைச்சி இதை சேர்த்துக்கோங்க. இதையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இந்த சிக்கனை வந்து அப்படியே மெரினேட் பண்ணுறதுக்கு வைக்க வேணும். நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறது வந்து one pot meal உண்டு. ஒன் பாட் மீல்னு சொன்னால் எல்லாத்தையும் ஒரே பொட்டில் செஞ்சு எடுக்கிற ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எங்களோட உம்மா தேங்காவை உரிச்சு கொண்டு இருக்கிறாங்க. தேங்காவை வந்து அளவாங்க வச்சு அதில் தான் உரிச்சு எடுக்க வேணும். ஆனால் எங்களோட உமாக்கு வந்து அதில் உரிக்கிறதுக்கெல்லாம் தெரியா கஷ்டம். அதனால அவங்க வந்து இந்த கோப்பி கத்தியை வச்சு அதில் உரிச்சு கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நேரமாக இந்த தேங்காவோட ஒரு போராட்டமே நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க இங்கிட்டு தேங்காவை அப்படியே உரித்து எனக்கு தரட்டும். நான் வந்து இங்கிட்டு ஒரு பேனில் இப்போ நாங்கள் மீதி வேலையை செய்ய வேணும். ஒரு பேனில் வந்து ஆயில் வந்து கொஞ்சம் ஸ்டர் ஃப்ரை பண்ணுற மாதிரி ஆயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இந்த ஆயில் சூடாவினதும் இந்த சிக்கன் மெரினேட் ஆவின சிக்கன் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்டர் ஃப்ரை பண்ணி எடுக்க வேணும். இந்த சிக்கன் எல்லாத்தையும் லைட்டாக வந்து ஸ்டர் ஃப்ரை பண்ணி எடுக்க, நல்லாவே குக் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் ஒரு சோம்பேறியாண்டு எனக்கிட்ட கேட்டால் உண்மையிலே நானும் வந்து சில டைமுக்கு ஒரு சோம்பேறி தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் வந்து எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுற டைமில், அதோட வந்து கொஞ்சம் தலைக்கு வேலை கூடையாக இருக்குமே, அந்த டைம்லலாம் எங்களுக்கு ஒன்றுமே செய்ய நினைக்காது. வேலையெல்லாம் அப்படியே ஒரு ஓரத்தில் வச்சுட்டு சும்மா இருக்க தான் நினைக்கும். ஆனால் அப்படி வந்து எங்களுக்கு சும்மா இருக்கவே இயலாது. ஆனால் வேலை செஞ்சு பழக்கமே. ஸோ அதனால் வந்து இன்னொரு டைமில் இன்னொரு கட்டாயத்தில் இருப்போம். நாங்கள் எப்படியும் ஸ்கூல் விட்டு சின்னவங்க வருவாங்க, நாங்கள் வந்து குக் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்போம். அந்த மாதிரி டைமுக்கு இந்த மாதிரி ஒரு one pot meal செய்கிறது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சோம்பேறியான ஒரு டைமில் இந்த மாதிரி ஒரு one pot meal நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களோட கதைச்சி கொண்டே இந்த சிக்கன் எல்லாத்தையும் ஸ்டர் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த ஆயில் அப்படியே இருக்கட்டும்.
எங்களோட உமாவும் வந்து ஒரு மாதிரியாக தேங்காய் உரித்து எடுத்துட்டாங்க. ஏன்டா வந்து பழக்கம் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வந்து தேங்காய் எப்பயுமே உரித்து எடுக்கிறதில்ல, கடையால் தான் வாங்கி எடுக்கிறேன். எங்களுக்கு இது வந்து தேங்காய் ஒரு 5 காய் கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ உரித்து எடுத்துட்டோம். இப்போ நான் வந்தீங்கன்னா பெரிய ரைஸ் குக்கர் சட்டி ஒன்று எடுத்திருக்கிறேன். அதில் நாங்கள் ஸ்டர் ஃப்ரை பண்ணினோம் இல்லையா சிக்கன், அந்த ஆயிலை வந்து இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். அதில் வந்து வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லாவே பொரிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஆயிலையே வந்து இதுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்க்குறேன். அதோட வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு 7-8 இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதோட 3 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஒன் பாட் மீல்ன்றனால எங்களுக்கு சோம்பர டைமுக்கு இந்த மாதிரி செஞ்சோன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சின்னவங்களும் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதோட வந்து கருவேப்புள்ள ரம்பை ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. 3 பச்சை கொச்சிக்காய் முழுசாக நான் பொழக்காமல் சேர்க்குறேன். அதையுமே சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ஸ்டர் ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை இதில் நான் சேர்க்குறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சிக்கன் எல்லாம் வந்து ஃபுல்லாக ஃப்ரை ஆகி இல்லை, லைட்டாக தான் நான் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கிறேன். அதை தான் இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். ஏன்னா நாங்கள் இதுக்கே அரிசியை போடுறனால அது வெந்து கணக்காக குக்காகவே நல்லாவே வரும். இது வந்து அரிசி 1 கிலோ எடுத்திருக்கிறேன், கீரி சம்பா. இது வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி அகலமான ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த சிக்கனோட அரிசி வேவக்கொள்ள நல்லா தூளாகாமல், இல்லாட்டி எல்லாமே கரைஞ்சிரும். சிக்கன் எல்லாம் கரையாமல் இருக்கிறதுக்கு ஒரு அகலமான சட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து பெரிய ரைஸ் குக்கர் சட்டி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ இந்த அரிசி வேகிற அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ள வேணும். அது வந்து உங்களுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரியே தான், நாங்கள் சோறு வேவுறதுக்கு தண்ணி ஊற்றுறோம், அதே அளவுக்கு வந்து தேங்காய் பால், தண்ணி பால், கட்டிப்பால் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ வந்து நான் ஒரு கிழங்கு வந்து ஒரு 3 சீவி இந்த மாதிரி பெருசாக வெட்டி எடுத்திருக்கிறேன். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து இது குக்காகக்குள்ள நல்லா நைஸாக குக்காகவே வரும். இப்போ மூடியை போட்டு மூடிட்டு இது அப்படியே குக்காகட்டும். இப்போ இந்த ரைஸ்க்கு வந்து ஒரு சைட் டிஷ் வேணுமே, அதுக்கு நான் வந்து ஒரு கட்டை சம்பல் ஒன்று செஞ்சால் நல்லா இருக்கும்ண்டு. இதுக்கு வந்து கட்டை சம்பல் இருந்தாவே போதும், அதோடய வந்து எங்களுக்கு சோறு தின்னேலும். ஸோ அதனால் வந்து கட்டை சம்பல் செஞ்சு கொள்ள போகிறேன். நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மாசி கொஞ்சம் சேர்த்துட்டு அதோட வந்து கொச்சிக்காய் சேர்த்துருக்கிறேன். இது வந்து காஞ்ச கொச்சிக்காய். அதோட வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி கொள்ள வேணும். நாங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதை விட அம்மியில் கட்டை சம்பல் அரைச்சி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கட்டை சம்பலுக்கும் கொச்சிக்காய் சம்பலுக்கும் டிஃப்ரெண்ட் என்னான்னு பார்த்தீங்கன்னா, கட்டை சம்பலுக்கு நாங்கள் மாசி சேர்க்குற, ஆனால் தக்காளி சேர்க்குறல்ல. கொச்சிக்காய் சம்பலுக்கு நாங்கள் மாசி வந்து முக்கியம் இல்லை, ஆனால் தக்காளி கட்டாயமாக சேர்க்குற. இப்படி தான் வந்து கட்டை சம்பலுக்கும் கொச்சிக்காய் சம்பலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை நான் சொல்கிறேன்.
இதுக்கு வந்து நான் இப்போ இது கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு சின்ன வெங்காயம் வந்து இதில் சேர்த்துக்கொள்கிறேன். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கட்டை சம்பலுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு அம்மியில் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ நான் வந்து தேசிக்காய் அரைக்கிற வேலைக்கு தேசிக்காய் வாங்க இயலாது, சரியான எக்ஸ்பென்சிவ். ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி லைமோல் வாங்கி வச்சிருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு இதையுமே வந்து அரைச்சி கொள்கிறேன். இது லைமோல் வந்து உண்மையிலே கெமிக்கல் தான், ஆனால் சரியில்லை. இருந்தாலும் இந்த மாதிரி டைமில் எனக்கு வந்து வேறு வழி இல்லாமல் லைமோல் வாங்கிட்டேன். தேசிக்காய் வந்து வாங்குகிற அளவுக்கு வாங்கவே இல்லை இப்போ, ஏன்னா அவ்வளோ விலையாக இருக்கி. சில டைமுக்கு வந்து நல்லாவே மலிவாகவே கிடைக்கும் எங்களுக்கு. இப்போ கொஞ்சம் தேசிக்காய் விலையாக இருக்கி. இப்போ நான் வந்து அரைச்செல்லாம் முடிச்சுட்டு இதை வந்து ஒரு டிஷ்ஷில் வந்து எடுத்துக்கொள்கிறேன். நான் குக் பண்ண இந்த ரைஸ்க்கு வந்து கிரேவி, ரைத்தா, அதோட வந்து ஜாம் ஒன்றுமே தேவையில்லை. இந்த கட்டை சம்பல் ஒன்றுமே போதும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சோறுக்கு ஒரு டெசர்ட் ஒன்றும் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோறும் நல்லாவே குக் ஆகிட்டு இப்போ அகப்ப கம்பவுண்டால் இதை நல்லா கிளறிக்கோங்க. எங்களோட சிக்கன் அதோட வந்து பொட்டேட்டோ நல்லாவே குக் ஆகிட்டு 100% குக் ஆகிட்டு நாங்கள் சிக்கனை லைட்டாக தானே ஃப்ரை பண்ணி இதில் போட்டோம். இப்போ வந்து ஃபுல்லாக குக் ஆகிட்டு இது வந்து நல்ல ஈஸியான மெத்தடில் வந்து நான் உங்களுக்கு இந்த ரைஸை சொல்லியிருக்கேன். இது வந்து புரியாணி இல்லை, ஒன் பாட் மீலில் உண்டு, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புரியாணிக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரெண்ட். ஏன்னா புரியாணி வந்து நாங்கள் மூழ்கிற மசாலா எல்லாம் போடுவோம், நெய் சேர்ப்போம். இதுக்கு வந்து நெய்யே சேர்க்குறதில்ல, ஈஸியாகவே எங்களுக்கு செய்யலும். ஃபைனலாக வந்து மின்ட் லீவ்ஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு லைட்டாக இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்களோட one pot meal வந்து ஈஸியாகவே ரெடி ஆகிடுச்சு. சோம்பல் டைமில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் என்ன டெசர்ட் செய்கிறேன்னு பார்ப்போம். நான் வந்து இன்றைக்கி கித்துல் மா புடின்னு தான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் இந்த கரப்பட்டியை வந்து சீவி கொண்டு இருக்கிறேன். இந்த கரப்பட்டி வந்து ஒரு 200 கிராம் இருந்தால் போதும். கரப்பட்டி இந்த மாதிரி கொஞ்சம் சீவியே எடுத்துக்கோங்க. அப்போ வந்து எங்களுக்கு கரைக்கிறதுக்கு லேசாக இருக்கும். இந்த புடின் வந்து லேசி செய்கிறதுக்கு என்னாண்டா எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்து தேவையில்லை. ஃப்ரிட்ஜ் இல்லாமையே வந்து நல்லாவே செட் ஆகிடும். இப்போ இதை கரப்பட்டியெல்லாம் சீவிட்டு ஒரு சட்டியில் நாங்கள் எதில் நாங்கள் செய்கிறோமோ அதே சட்டியில் இதை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு இந்த கித்துல்மா புடினில் மெஷர்மெண்ட்ஸ் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து இதுதான் கித்துல்மா. இது வந்து எல்லா கடையிலையுமே எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும், க்ரோசரி ஷாப்பில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும், எடுத்துக்கொள்ளலும். நான் வந்து கொஞ்சம் எடுத்து கஞ்சி வந்து செஞ்சுட்டு அதில் மீதி மிஞ்சினது தான் இது. இது வந்து எல்லாத்தையுமே எங்களுக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சுண்டு கப்பால் ஒன்று ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, இதே வந்து எங்களுக்கு போதுமாகும்.
இந்த மாதிரி ஒரு பேக்கெட் கித்துல்மா எடுத்திங்கன்னா எங்களுக்கு 3 டிப்க்கு எங்களுக்கு கஞ்சி டெசர்ட் எல்லாமே செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் வந்து இதை கரப்பட்டியோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக மணத்தூள் சேர்க்குறேன். மணத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் இங்கே நான் வந்து 300 ml சேர்த்துருக்கிறேன். 300 ml அதோடு வந்து தண்ணியும் 300 ml சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் நான் வந்து தண்ணியும் எடுத்து இதை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நான் வந்து இங்கே தேங்காய் பால் 300 ml நல்லா கட்டி பால் சேர்த்துருக்கிறேன். அதோட வந்து தண்ணி 300 ml. அப்போ எல்லாமே வந்து 600 ml சேர்த்துருக்கிறேன். 600 mlக்கு சுண்டு கப்பால் ஒன்று நீங்கள் கித்துல்மா சேர்த்தா போதும். இல்லாட்டி வந்து டக்குண்டு இருவ பார்க்கும், கித்துல்மாவும் வந்து வேகாது. இப்படி வந்து நீங்கள் இதை ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் இது மாதிரி காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிக்கொள்ள போக்கொள்ளே கொஞ்ச நேரத்தில் இது இருவ பார்க்கும். அப்போ வந்து எங்களுக்கு மிச்சம் அந்த காடி மாதிரி இல்லாமல் நல்லாவே வரும். டேஸ்ட்டும் வந்து நல்லாவே இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி அளவுக்கு திக்காக வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து கைக்கு விளங்கும். இந்த அளவுக்கு வந்தால் இது வந்து சரியான பதம். இப்போ நான் வந்து ஒரு ட்ரேயில் இது வந்து டக்குன்னு ஊற்றிக்கொள்கிறேன். இந்த புடின் வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. ஃப்ரிட்ஜில் வைக்காமையே எங்களுக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸில் சும்மாவே வச்சா இருவிரும். யார் சரி வீட்டுக்கு வாரேன்னு சொன்னால் இதை வந்து மார்னிங்கே செஞ்சு வச்சிங்கன்னா எங்களுக்கு பகலைக்கு சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற கரப்பட்டியும் வந்து நல்லா மெல்ட் ஆகுற மாதிரி கரப்பட்டி எடுத்துக்கோங்க. நல்ல கலராக இருந்தால் இது வந்து சும்மாவே கலர் வந்துடும், நல்லா டார்க் ப்ரௌனுக்கு வந்துடும். ஏன்டா கித்துல்மா வந்து அதில் நேச்சரே அப்படித்தான். இப்போ இதை வந்து அப்படியே ஆற விடுவோம். இப்போ எங்களோட ஈஸியான ஸ்பெஷலான one pot meal ready ஆகிட்டு, இது வந்து பிரியாணி இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பிரியாணி இல்லை. இதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏண்டா வந்து சின்னவங்களும் நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் சேர்த்து செஞ்சனால நல்ல டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது வந்து எங்களோட புடின். இதையுமே வந்து நான் கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், 2 ஹவர்ஸ்லேயே வந்து நல்லாவே செட் ஆகிட்டு, நான் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வைக்கல. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக சாப்பிடக்குள்ள இன்னமுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்டா ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கொள்ளையிலும். நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்ஸ்லேயே இந்த கித்துல்மா புடினை நீங்கள் செஞ்சுக்கோங்க, அப்போ பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த ஸ்பெச்சுலாவை யூஸ் பண்ணி மெதுவாக ஒரு ஒரு பீஸாக எடுத்துக்கொள்ள வேணும். இன்றைக்கு இந்த வீடியோவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுக்கு முதல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for watching.